வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸோட வர வார ப்ரோமோ வந்திருக்கு. அதுல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாண்டியன் குடும்பம் மொத்தத்தையும் ஒரு நாள் ராத்திரி கொண்டு போய் ஜெயிலையும் ஒரு நாள் பகல் ஃபுல்லா ஸ்டேஷன்லயும் வச்சு பெரிய சாதனை பண்ணிட்டதா நினைச்சிட்டு இருக்காங்க பாக்கியம். அடுத்தும் விடாத கருப்புங்கிற மாதிரி கோர்ட்ல நாங்க போட்ட நகையெல்லாம் திரும்ப வேணும்னு கேக்குறாங்க. வீட்டுல வந்து அழுதுட்டு இருக்கேன் மயிலு, எதுக்குமான்னு கேட்க, கேஸ தொடர்ந்து நடத்த வேணாமா, உன்னை உன் புருஷன் வீட்டுக்கு அனுப்ப வேண்டாமா, அதுல எட்டு பவுன் நம்ம நகை இருக்குல்ல, அதை வாங்கி வித்து தான் கேஸ நடத்தணும்னு சொல்றாங்க. அட பரவாயில்லையே, பாக்கியம் நகை விஷயத்துல எந்த பிரச்சனையும் பண்ண போறது இல்லைன்னு நாம நினைச்சிட்டு இருக்க, அதை அப்படியே விட்டுட்டேன்னா நான் பாக்கியமா, எதுல என்ன ஆதாயம் பார்க்கலான்றதான் என்னோட குறிக்கோளே அப்படின்ற பாக்கியம் என்ன நாடகம் நடத்துறாங்க ஸ்டேஷன்ல பார்க்கலாம் வாங்க. அடுத்த நாள் கோர்ட்ல உத்தரவு போட்ட மாதிரி பாக்கியம் ஸ்டேஷன்ல வந்து காத்திருக்க பாண்டியன் வீட்ல இருந்து நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. இன்ஸ்பெக்டர் நீங்க எவ்வளவு நகை போட்டீங்கன்னு கேட்க எண்பது பவுன் போட்டோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இருக்க மீனா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அந்த நகையை எடுங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல பாண்டியன் ஃபேமிலி கொண்டு வந்த நகையை எடுத்து நீட்டுறாங்க. அதை டேபிள் மேல வைக்க சொல்லிட்டு எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல திறந்து பாக்குற பாக்கியம், எல்லா நகையுமே இப்படி கருத்து கிடக்கு, இங்க பாருங்க மேடம், எண்பது பவுன் நகையும் போச்சு அப்படின்னு பயங்கரமா நாடகம் ஆடுறாங்க. எண்பது பவுன் நகைன்னா இணைய ரேட்டுக்கு கிட்ட கிட்ட ஒரு கோடி ஆச்சே, லைஃபே செட்டில்டுன்னு பாக்கியம் கணக்கு போட்டிருக்க கல்லூலி மங்க நாட்டம் எதுவுமே சொல்லாம பக்கத்துல நிக்கிறாரு மாணிக்கம். அபாண்டமா பேசாதீங்கன்னு மீனா சொல்றாங்க. எப்படி இவங்க கொடுத்த நகையெல்லாம் கவரிங்கா மாறி இருக்குன்னு இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க. இவங்க போட்டதுல எட்டு பவுன் மட்டும்தான் தங்கம், மீதி எல்லாமே கவரிங் தான் அப்படின்ற உண்மையை மீனா உடைச்சிடுறாங்க. ஆனா பாக்கியம் இதுக்கு எப்படி அப்போஸ் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா இதை கேக்குற பாண்டியன் அப்படியே பயங்கரமா அதிர்ந்து போறாரு. அவருக்கு நகை மேல பணத்து மேல ஆசைன்றது இல்ல, ஆனா எல்லாத்துலயுமே பொய்யா, எல்லாத்துலயுமே ஃப்ராடா அப்படின்னு பாண்டியன், கோமதி, சரவணன் அத்தனை பேர் அதிர்ந்து போறாங்க. உடனே பாக்கியம் அழுது நாடகமாட உங்க பொண்ணை வர சொல்லுங்கன்னு கேக்குறாங்க இன்ஸ்பெக்டர். வேற வழி இல்லாம பாக்கியமும் மாணிக்கமும் தங்கமயில கூட்டிட்டு வர்றாங்க. டேபிள் ஃபுல்லா அச்சச்சா கவரிங் நகையை கவுத்து போட்டு வச்சிருக்காங்க. வந்த மயிலுக்கிட்ட, ஏமா உங்க அம்மா சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க தங்கமயில் அப்படியே கண்ணீரோட பாக்குறாங்க. பாக்கியம் எப்படியும் பித்தளை பாத்திரத்தை தட்டி கொட்டி கொடுக்கெடுத்து கொண்டு வர்ற மாதிரிதான் தகர மயில தங்கமயிலா மாத்தி கொண்டு வந்திருக்காங்க. அதனால தங்கமயில் உண்மையை சொல்ல போறாங்களா இல்ல அவங்க அம்மா மாதிரியே பேராசப்பட்டுக்கிட்டு பொய் சொல்ல போறாங்களான்னு வர வர எபிசோட்ல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.